Hello everyone, welcome to my YouTube channel. நான் திவ்யா. இன்றைக்கி வந்து ஒரு புத்தகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன புக் அப்படின்னு பார்த்தோம்னா புதைமணல் அப்படிங்கிற ஒரு புத்தகம். இது வந்து சிறுகதை தொகுப்பு. 10 சிறுகதைகளை வந்து கொண்டதாக வந்து இந்த புத்தகம் வந்து அமைஞ்சிருக்கு. இதை எழுதினவங்க யாருன்னு பார்த்தோம்னா அரவிந்தன் அவர்கள். காலச்சுவடு பதிப்பகம் வந்து வெளியிட்டது. அரவிந்தன் அவர்கள் வந்து காலச்சுவடு பதிப்பகத்தில் ஒரு பதிப்பாசிரியர் அவர்தான். இதில் வந்து 10 சிறுகதைகள் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச சிறுகதைகள் வந்து ஒரு 5 சொல்லுவேன். எல்லா சிறுகதைகளுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு சத்திய சோதனை ரொம்ப பிடிச்சிது, கதையின் முடிவு ரொம்ப பிடிச்சிது, நியதி அப்படிங்கிற கதை பிடிச்சிது, பிறகு பாடவில்லை நல்லா எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிது, புதைமணல், இப்படி வந்து எல்லா கதைகளுமே அவ்வளோ சூப்பராக வந்து சொல்லியிருந்தார். இதுக்கு வந்து முன்னுரை வந்து நம்ம எஸ்ரா அவர்கள் வந்து அழகாக கொடுத்துருந்தாரு ஒரு சில கதைகளை பற்றி. அதை வாசிக்கும் போதே இந்த புத்தகம் வந்து சீக்கிரமாக வாசிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையும் தூண்டுச்சு. நான் வந்து இந்த புத்தகம் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அ டேலேயே வாசித்து முடிச்சிட்டேன். அவ்வளோ கையில் எடுத்தால் வைக்க முடியாதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு ரைட்டிங் வந்து நம் அரவிந்தன் சார் வந்து கையாண்டிருக்காங்க. இதில் வந்து சத்திய சோதனை அப்படிங்கிற ஒரு கதை இருக்குது. அந்த கதை வந்து இப்போ வந்து அவங்க மேலதிகாரி ஒருத்தர் இருப்பார், அவருடைய நண்பரும் கூட தான். அவர் பேர் வந்து ராமமூர்த்தி. அவர் அன்றைக்கி வந்து ஒரு மீட்டிங் இருந்திருக்கும், அந்த ஆலோசனை கூட்டம். அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு வந்து கரெக்டான டைமுக்கு வந்திருக்கணும். சாம்பசிவம் அப்படிங்கிறவர் வந்து மறந்துருப்பார், லேட்டாக வந்து ஆஃபீஸ் வந்திருப்பார். அப்போ வந்து வந்ததுக்கப்புறம் தான் அவருடைய முகம், அந்த அந்த பாவனைகள், அந்த சேஞ்சஸ் வச்சு ஐயோ இன்னைக்கு மீட்டிங் இருந்துச்சே, நான் லேட்டாக வந்துட்டேனே அப்படிங்கிற ஒரு தாட் அவருக்கு ஸ்ட்ரைக் ஆகும். இதை வந்து எப்படி சொல்லி சமாளிக்கிறது அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருப்பார். அப்புறம் டக்குன்னு வாஷ்ரூம் போயிடுவார். போயிட்டு மனைவிக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு யோசிப்பார். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்படி சொன்னால் என்ன பண்ணுவார்னா, அவங்க ஒய்ஃபுக்கு வந்து ஃபோன் பண்ணி என்னாச்சுன்னு உடல் நலத்தை விசாரிப்பார். ஸோ அது சொல்ல முடியாது. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது சரி அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சமாளிப்பார். அப்புறம் வந்து போய் சொல்லும்போது, நண்பன்கிட்ட சொல்லும்போது அவருமே வந்து சரி இன்னைக்கு போய் வந்து நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவார். மனசுக்குள்ளே இதுலேருந்து தப்பிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தால் கூட இன்றைக்கி போய் ஒய்ஃபோட பையன் கூட எல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஆசை வந்தால் கூட வந்து வீட்டுக்கு போயிடுவார். ஆனால் அந்த குற்ற உணர்ச்சி வந்து அவர் பாடாப்படுத்தும். ஐயோ பொய் சொல்லிட்டோமே, இவ்வளோ நாள் இந்த மாதிரி சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து தோணிகிட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து அவங்க அம்மா கிட்ட ஒன்ஸ் வந்து பொய் சொல்லி அவங்க அம்மா பேசாமல் இருந்திருப்பாங்க. பொய் சொன்னதை விட அவங்க அம்மா பேசாமல் இருந்தது வந்து அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அதையெல்லாம் யோசித்து பார்ப்பார். ஆஃபீஸில் வந்து நிறையா டைம் வந்து இந்த டெட்லைன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே வந்து இந்த இன்றைக்கி தான் டெட்லைன்னா 2 நாளைக்கு முன்னாடியே முடிக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு டெட்லைன் கொடுத்துருப்பாரு. ஆனால் அவங்க அம்மா கிட்ட இது பண்ணதுக்கப்புறம் வந்து அந்த கரெக்டாக சொல்லி அதில் நிறைய பிரச்சனைகள் வர்றது. இப்போது அவங்க ஒய்ஃப் கிட்ட வந்து ஏதாவது சாரி நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது. அதெல்லாமே பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா அவங்க ஹர்ட் ஆகிறது வந்து தெரியும். ஆனால் பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இதெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பார். ஸோ ஒரு பொய் சொல்கிறதுனால அந்த குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்குனதை வந்து அந்த அழகாக வந்து இதில் சொல்லியிருப்பார். அதாவது ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் எப்படி வந்து அந்த உணர்ச்சிகளோட போராடுறாங்க அப்படிங்கிறத வந்து இந்த கதை மட்டும் இல்லை, இந்த புத்தகத்தில் வர்ற எல்லா கதைகள்லையுமே வந்து அவ்வளோ சூப்பராக சொல்லியிருப்பார். இன்னொரு கதை நியதி அப்படிங்கிற கதை. அதாவது ஒரு குழந்த கமலி அப்படிங்கிற ஒரு சின்ன பொண்ணு, அவங்க அப்பாவும் சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் போவாங்க. போயிட்டு சில பொருட்கள் வாங்குவாங்க. வாங்கிட்டு வந்துட்டுருப்பாங்க. வந்துட்டுருக்கும்போது ரோட்டில் ஒருத்தர் ஆப்போசிட்டில் வந்துடுவார். அப்புறம் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அப்பா வந்து அந்த 2 இளைஞர்கள் வருவாங்க, அவங்க கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து இந்த பொண்ணு போகலாம்ப்பா போகலாம்ப்பா சண்டை போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இவரும் கேட்க மாட்டார். இல்லைம்மா இப்படிலாம் விடக்கூடாது, அவங்கக்கிட்ட இது பண்ணணும், சண்டை அவங்க மேலே தப்பு இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். கமலிக்கு வந்து எப்படி இருக்குன்னா, இவ்வளோ நாள் பார்த்த அப்பாவும் இப்போ பார்க்குற அப்பாவும் வித்தியாசமாக தெரியும். புது அப்பா என்னடா இப்படியெல்லாம் அப்பா பேசுவாரா, கோபப்படுற அப்பா, இந்த மாதிரி எல்லாமே வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு தாட் வரும். அதை வந்து அழகாக அந்த உணர்ச்சிகளை வந்து சொல்லியிருப்பார். அது அதாவது குழந்தைகளை வந்து அப்போது அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுனால யோசிக்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைக்கே வந்து அப்பா வேறு மாதிரி தெரிகிற மாதிரி வந்து அந்த உணர்ச்சிகளை அந்த சுச்சுவேஷன் வச்சு அழகாக சொல்லியிருந்தார். அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து அந்த இளைஞன் கூட சண்டை போடாதடா, அந்த குட்டி குழந்தை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்ன அந்த தருணங்கள் எல்லாம் ரொம்ப நல்லா எழுதியிருந்தார். இன்னொரு கதை பற்றி லைட்டாக சொல்கிறேன். புதைமணல் அப்படிங்கிற ஒரு கதை. அது வந்து எப்படின்னா, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க. சரோஜா அப்படின்னு ஒருத்தங்க வந்து புதுசாக வந்து அங்கே வந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி அங்கே ஒரு நிறைய குடியிருப்புகள் இருக்கனால நிறைய பேர் தங்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு பேர் சக்கரவர்த்தின்னு ஒருத்தர், ராம்குமார் அவங்களுடைய நண்பர், அவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க 2 பேர்த்து மேலேயும் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய தகராறு வந்து சரோஜா அப்பப்போ பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த அங்கே இருக்கிற அந்த கண்டிஷனுக்கு அந்த ரெகுலேஷன்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஸோ நிறைய சண்டைகள் வரும். அவங்க ஒய்ஃப் கூடயுமே அப்பப்போ சண்டைகள் வந்திருக்கு. அவங்கள வந்து போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. சரோஜா வந்து அவங்க 2 பேர்த்து மேலேயும் சக்கரவர்த்தி அவங்க மேலேயும் ராம்குமார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. அதில் இந்த கேஸ் வந்து ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கும், வருஷ கணக்கில் போயிட்டே இருக்கும். இவங்க அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது, அதுலேருந்து வெளியே வர முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதை பற்றி அந்த உணர்ச்சிகளை அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப வந்து அழகாக வந்து இந்த புத்தகத்தில் சொல்லியிருப்பார். கண்டிப்பாக வாசிக்க வேண்டிய புத்தகங்களில் வாசிக்க வேண்டிய கதைகளில் இதுவும் ஒன்று. இந்த மாதிரி 10 சிறுகதைகள் வந்து இந்த புத்தகத்தில் இருக்குது. கண்டிப்பாக வாங்கி வாசித்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.